Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அயோத்தியில் ராம் லல்லா குழந்தை ராமர் ஆலயம் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தமிழகத்தில் யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் ஸ்ரீராமரை அனுபவித்தார்கள் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் என்ன, ஆதிசங்கரர் என்ன, சிவவாக்கியர் என்ன, இதோ புறநானூறு என்ன, அகநானூறு என்ன, சிலப்பதிகாரத்தில் எப்படியெல்லாம் இளங்கோவடிகள் அனுபவிச்சாருங்கிறத அதையும் பார்த்துட்டு ஒவ்வொன்றாக நாம் அனுபவித்து கொண்டு வரக்கூடிய நாம் இன்று அனுபவிக்கக்கூடியது தியாகராஜரையும் ஸ்ரீராமருங்கிற பேரில். ஏன்னா வால்மீகியினுடைய அபர அவதாரமாகத்தான் தியாகராஜரை சொல்வார்கள். அதாவது வால்மீகியாக இருந்த பொழுது அவர் பல தகவல்களை அவர் சொல்ல விட்டுட்டாராம். என்னடா இது சொல்லியிருக்கலாம் இல்லை, சொல்லியிருக்கலாம், சரி அதை கூட சொல்லியிருக்கலாம், அதை சொல்லலையே அப்படின்னு இருந்தாராம் வால்மீகி. அதனால அவரே தியாகராஜ சுவாமிகளாக அவதாரம் எடுத்து வால்மீகி ராமாயணத்தில் தான் சொல்லாத பற்பல அபூர்வமான தகவல்களை அவர் அங்கே தன்னுடைய கீர்த்தனைகளில் வெளியிட்டார் என்பது ஆராய்ச்சியாளர்கள், பக்தர்கள் அவ்வளவு பேர்களும் ஒப்புக்கொண்டது. தயவு செய்து தியாகராஜ சுவாமிகளுடைய கீர்த்தனைகள்லாம் கொஞ்சம் அர்த்தம் தெரிந்து கொண்டு நாம் படிக்கணும். சங்கீத வித்வான்களுக்கு ஒரு வேண்டுகோள், அந்த பாடல்களை பாடும் பொழுது அப்படின்னு மனசார தியாகராஜ சுவாமிகளை ஸ்மரணம் பண்ணிவிட்டு அந்த பாட்டினுடைய அர்த்தத்தை, பொருளை மனசுல கொஞ்சமாவது வாங்கி கொண்டு பாடுங்கள். தெய்வம் மடித்தற்று தான் முந்திரும்னு வள்ளுவர் சொல்றார் இல்லையா, அதுபோல தெய்வத்தினுடைய அருள் உடனடியாக கிடைக்கும். வாங்கோ, இவர் வால்மீகியா இருந்த பொழுது சொல்லாத ஒரு தகவலை இதோ அபர வால்மீகியாக, அதாவது வால்மீகியினுடைய மறு அவதாரமாக இதோ தியாகராஜ சுவாமிகள் அவர் சொல்ல போகின்றார். இந்த ஒரு முனிவர் சிருங்கார முனிவர்னு பேர், அவர் பேர் சிங்கார முனிவர். முனிவர்னா அது மட்டும் அர்த்தம் இல்லை. தமிழில் முனிதல் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு பொருள் கோபித்தல் என்பது பொருள், கோபம். அந்த முனிவை நீக்கியவர்கள் யாரோ அவர்கள் முனிவர்கள். என்னையா என்னையா இது? முனிவை நீக்கியவர்கள் முனிவர்கள். லா படித்த வக்கீல் சொல்றீங்களே, எப்பாடா. அப்புறம் மருத்துவம் படித்தா டாக்டர் சொல்றீங்களே, அது போல முனிவை நீக்கியவர்கள் முனிவர்கள். அவர்களுக்கு கோபம் வராது. ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு கோபம் வரலையேங்கிறதுக்காக நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. இதை வள்ளுவர் சொல்றார், குணம் என்னும் குன்றி ஏறி நின்றார் தம் வெகுளி கனமையும் காத்தல் அரிது. அப்படிப்பட்டவர்களுக்கு கோபம் வராது. வந்தால் அவர்களாலேயே அந்த கோபத்தை அரை நொடி பொழுது கூட அவங்க அந்த கோபத்தை வச்சுக்க மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? உடனே கோபம் போயிடும். நமக்குத்தான் கோபம் வந்து எதுக்கு வம்பு, வந்தால் போகமாட்டேங்குதுன்னு சொல்லலான்னு பார்த்தேன். அது போனாதானே வர்றதுக்கு. எல்லாருக்கும் எப்போ பார்த்தாலும் ஒரு கோபம் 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 ஏதானு பல விதங்களில் காண்பித்து கொண்டிருக்கிறோம். பளிச்சுன்னு எளிமையாக புரியும்படியே சொல்றதுன்னு எல்லோருமே அவர் அவர்களுடைய வாய்களில் ஆசிட் அமிலம் வைத்துக்கொண்டு யார் என்ன கேட்டாலும் பளிச்சுன்னு மூஞ்சில துப்பிடுறோம். வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா. மரத்தல் வெகுளியை யார் மாட்டும்? காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் தன் நாமம் கெட கெடும் நோய். வள்ளுவர் வாக்கு தமிழில். இதைத்தான் முதல்லயே சொன்னேன். குணம் என்னும் குன்றேறி அந்த திருக்குறளில் வெகுளியை கணமேயும் காத்தல் அரிது. வெகுளின்னாக்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் நம்ம சொல்கிற அர்த்தம் இல்லை. வெகுளி சார், வெகுளின்னா கோபம்னு அர்த்தம். வெகுண்டெழுந்தான் சொல்கிறோமே, இப்போ தெரியுதா? அந்த சிங்கார முனிவர், நம்ம ஞான நூலில் வரக்கூடிய முனிவர்கள் எல்லாமே இந்த வெகுளியை விட்டவர்கள், முனிவை நீக்கியவர்கள். சிங்கார முனிவர் வீட்டில் இந்த மாதிரி நல்லவங்கள்லாம் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்காங்க. இவங்க போய் கேட்க மாட்டாங்க. அதுக்குன்னு அடுத்தவங்க ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டாமா? என்னையா இது? தயவு செய்து நல்லவர்களுக்கு கை கொடுங்கள், ஆதரவு அளியுங்கள். தெரிகின்றது. சிருங்கார முனிவருக்கு வீட்டில் வசதியெல்லாம் இல்லை. மனைவி பார்த்தா, என்னங்க நீங்கள் வேற அப்படி இப்படின்னு சொல். இவர் என்ன பண்ணார், அம்மா அடுத்தவங்கிட்ட போய் அதை கொடு இதை கொடுன்னு எப்போ கை நீட்டுறமோ அப்போவே போச்சு கொஞ்சம் நெஞ்சிருந்த மரியாதையும் போற்றத்தக்க பெரிய ஒரு பெருமை எல்லாம் ஒரு பொருளை வேட்டபோதே கெடும் சொல்லி வச்சிருக்கே, தெரியுதா? வேண்டாம், என்னுடைய தவத்தை அழிக்க தீர்மானிக்காதே நீ அப்படின்ட்டு ஏதோ வண்டி ஓடுது, ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம். ஐ எனக்கா சொல்லிக்கிட்டே வரோம் இல்லையா, இன்னைக்கு ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணிடுவோம். பட்டாபிஷேகம் பண்ணி ராமச்சந்திரமூர்த்தியை திருவீதுவலா கிளப்பிடுவோம். ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம். அந்த பட்டாபிஷேக வைபவங்களில் பலவிதமான தானங்கள் கொடுப்பார்கள். தானங்கள், அந்த தானங்களை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இலவசமாக ஒருத்தர் கொடுக்கறாருன்னு கை நீட்டி வாங்காதீங்க, வாங்காதீங்க. அடையன் விளையாட்டாக சொல்லலை. தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே காரியா காரிய வியவஸ்திதோடு கீதை சொல்லி வச்சிருக்கு. என்னைக்கு இலவசத்துக்கு கை நீட்ட ஆரம்பிச்சோமோ, பிச்சை எடுக்க ஆரம்பிச்சோமோ, போச்சியா போச்சியா, எங்கே போகிறது? இந்தண்ட தன்மானுன்னு வேற சொல்கிறோம், அந்தண்டை பார்த்தா சாஸ்திரம்னு சொல்கிறோம், எதையுமே நாம் பிரயோஜனம் இல்லை. காரணம், இதை மேலே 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 ஆசையை தூண்டி விட்டு என்றென்றும் அடிமையாகத்தான் நம்மை வைத்திருப்பார்கள். தெரியுதா? வாங்க, அவ்வளோ பெரிய முனிவர், அவருக்கு என்னங்க இப்போ அப்படின்னாக்க, தயவு செய்து யாரும் கொடுக்குறாங்கன்னு கை நீட்டிடாதீங்க, நீட்டிடாதீங்க. பாவம் பாவம், கையை வச்சிரும். அது எல்லா விதமான தானங்களும் கொடுக்க தீர்மானம் செய்து வசிஷ்ட முனிவர் கொடுக்கின்றார். அதில் ரொம்ப முக்கியமானது இது. ஏன்னா இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டுட்டு இப்போ தானே பட்டாபிஷேகம் நடக்க போகிறது, இடைஞ்செல்லாம் தாண்டி. அதனால சில தானங்களை விசேஷமாக செய்கின்றார். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு தானம் திலதானம்னு பேர். திலம்னா எள்ளு, எள்ளு, எள்ளு. அந்த தானத்தை வாங்க யாரும் ஆள் வரல, ஆள் வரல. காரணம் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அப்படிலாம் இருக்காங்க ஐயா, முடியுமான்னு கேட்காதீங்க, நான் பார்த்துருக்கேன். இன்றும் நாளையும் என்னதான் கொடுத்தாலும் சரி, எனக்கு அடுத்த வேலைக்கு இல்லை, இந்த வேலைக்கு சோத்துக்கு இல்லைன்னா கூட சரி, போயிடுவாங்க, போயிடுவாங்க. எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன்.
ஏன் இவ்வளவு ஆழமாக சொல்கிறேன்னாக்க, இந்த திலதானத்தை ஏதோ நம்ம வேணால் போய் வாங்கிக்கலாம், யார் வேணாலும் கூட கொடுக்குறேன்னா, ஆஹ, இதெல்லாம் இப்படி கொடுக்கவும் மாட்டார்கள். பாத்திரம் அறிந்து நீங்களே சொல்லிட்டீங்களே, பிச்சையிடு. ஆகவே வசிஷ்டர் இந்த திலதானத்தை வாங்க யாரும் முன்வராத பொழுது இதை வாங்கக்கூடியவர்கள் அதுக்கு எந்தெந்த தானத்தை யார் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பொருள் உபயோகமாக இருக்கணும், தேவையாக இருக்க வேண்டும். இங்கே வாங்கி அங்கே வித்துறக்கூடாது. இதெல்லாம் 1008 விதிமுறைகள் இருக்கின்றன. நம்ம தான் புரியாமல் ஏதான அந்த பிராமணர்கள் ஏதான அந்த தானம் இந்த தானம்னு வாங்கினா கேவலமாக பேசுகிறோம். மற்றவர்கள் பேசுகிறத கூட விட்டுருங்கோ. இதை தானம் கொடுக்கக்கூடிய இவர்களே தங்களிடம் கை நீட்டி தானம் வாங்கக்கூடிய அவர்களை கேவலமாக பேசுவது தவறு, தவறு, தவறு. நீங்கள் தானம் கொடுக்குறீங்க, ஏதான ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் தானம் கொடுக்குறீங்கன்னா மனசார கொடுங்க. தயவு செய்து கை நீட்டி வாங்கக்கூடிய அவர்களை இழிவாக பேசாதீர்கள். என்ன சார் இது? அவங்க வந்து கம்ப்யூட்டர் கற்றுக்க முடியும் சார், நம்மால் அந்த வேதங்களை முடியாது, கற்றுக்க முடியாது. அதில் அவ்வளவு இருக்கு விசேஷம். வாழ்க்கையவே அதுக்குன்னு அர்ப்பணிச்சிருக்காங்களே, தெரியுதா? ஆகவே அதற்கு தகுதி உள்ளவர்கள் கை நீட்டி அதை வாங்கி கொள்வார்கள். ஆனால் அந்த வசிஷ்ட முனிவர் இப்படி ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகங்கிறதுக்காக கொடுத்த அந்த திலதானம் எள் தானத்தை யாரும் வாங்கலை. தகுதி உள்ளவர்களாம் அட போட, இந்த திலதானத்தை ராமருக்கு பட்டாபிஷேகம் தான் சரிதான், ஆனால் அதை வாங்கினால் பாபம் சூழ்ந்து விடும், இருள் சூழ்ந்து விடும். ஒருத்தரும் யாரும் வாங்கலை. இந்த நேரத்தில் இவர் ஒரு யோஜனை பண்ணார் வசிஷ்டர். இந்த எள்தானத்தை திலதானத்தை யார் பெறுகிறார்களோ அவர்களுக்கும் இவ்வளோ பெரிய தங்க உருண்டை தங்க கட்டி அளிக்கப்படும். எள்தானம் எவ்வளவு அப்படின்னா அது இவ்வளோ பெரிய தேங்காய் அளவுக்கு, யாழ்ப்பாணத்து காயின்னு வச்சுக்காங்களேன், இவ்வளோ பெரிய தேங்காய் அளவுக்கு தங்க கட்டி அளிக்கப்படும் அப்படின்னு. இவர் இந்த அறிவிப்பு கொடுத்து சரி, ஒரு வேதம் படித்தவர் கூட வந்து திலதானத்திற்கு முன் வரவில்லை, ஒருத்தர் கூட வரல. இப்போ அவ அந்த சிங்கார முனிவருடைய மனைவி என்ன பண்ணா, ஏங்க அவர் தான் இவ்வளவு தங்க கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, போய் அதை வாங்கிட்டு வந்துருங்க போங்க. அடா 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 அடா, என்னம்மா அது, இவ்வளவு நாளாக நான் சேர்த்து வச்சிருக்கிற தபஸ் பார்த்தாலே எது இருக்கோ இல்லையோ, என் முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்குது, உன் முகத்துலேயும் ஒரு ஒளி இருக்குது. அந்த தேஜஸை, அந்த தவத்தை, தவ சீலத்தை இழக்கணும்னு சொல்றிய. அடையோ, அது என்னங்க பண்ணுறது உங்களை? ஏன் என்ன ஆச்சுன்னா, இந்த தானம் கொடுக்க போகிறது யாரு? ராமர். ராமர் யாரு? அது பகவானுடைய அவதாரம் சந்தேகம் இல்லையே? ஏய், சந்தேகமே கிடையாது. அந்த ராமர் தானே கையால் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஆமாம், நீங்கள் அதை வாங்குறீங்கள்ல? ஆமாம். அதை வாங்கின உடனே பளிச்சுன்னு இப்படி நிமிர்ந்து ராமரை பார்த்துருங்க, பாவம் போயிடுச்சு. ஆஹா, இந்த யோஜனை எனக்கு தோணலையே. ராமர் தானம் கொடுத்தோன்னா இதை வாங்கி கொண்டு ராமர் எப்படி நினச்சாலே பாவம் போயிடுங்கும் பொழுது தரிசனம் நேருக்கு நேராக பண்ணா. ஆகவே உடனே நிமிர்ந்து பார்த்து விட வேண்டியதுதான். நான் வருகிறேன், திலதானத்தை பெறுகிறேன். அரண்மனைக்கு தகவல் அனுப்பிச்சாச்சு. வசிஷ்டருக்கு இந்த சிங்கார முனிவரை பற்றி நல்லா தெரியும், நல்லாவே தெரியும். உத்தமோத்தமர், மறந்து போய் கூட அதெல்லாம் செய்ய மாட்டார். இவர் இப்படி செய்யறாருன்னா அது ஆஹா, அதை திலதானத்தை வாங்கின உடனே இப்படி நிமிர்ந்து ராமரை பார்த்துட்டா பாவம் போயிடும் அப்படிங்கிற யோஜனையா? சரி, வரச்சொல் சிங்காரமுனிய. சிங்கார முனிவர் வந்துட்டார். வசிஷ்டர் என்ன ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாருன்னா, அவர் தானத்தை இப்படி வாங்குறார் இல்லையா, அப்படி வாங்குறார் ராமர் கையிலேருந்து. அதே நொடியில ராமருக்கும் சிங்கார முனிவருக்கும் நடுவில் பளிச்சுன்னு ஒரு திரை விழும்படியாக, அதாவது ஸ்கிரீன் திரை விழும்படியாக ஏற்பாடு செய்து விட்டார். காரணம், இந்த மாதிரி தானம் வாங்குறவங்க மறுபடியும் இவங்க திரும்பி அந்த தானம் கொடுக்கறவங்களை பார்க்கக்கூடாது, விதி. அடுத்தது, தங்கத்தை தானம் வாங்கக்கூடாது. ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, அதுதான் உண்மை. இது பாகவதம் 7 பாகவதமும் சொல்லுது. இவர் என்ன பண்ணிட்டார், அந்த வசிஷ்டர் இந்த ஏற்பாடு பண்ணிட்டார். இங்கிருந்து போனார் சிங்கார முனிவர், கை நீட்டினார். அந்த எள்ளோட சேர்த்து அந்த தங்க கட்டியும் போட்டார்கள். நல்ல பெரிய தங்க கட்டி தான். அப்படி வாங்கின உடனே அப்படி நிமிர்ந்து பார்க்கலாம் நிமிர்ந்தார். அதுக்குள்ளேயும் வசிஷ்டர் ஏற்பாட்டின்படி திரை விழுந்து விட்டது. ராமரை தரிசனம் பண்ண முடியல, முகம் இருண்டு போய்விட்டது, தவசக்தி போய்விட்டது. வீட்டுக்கு போனார். மனைவி கிட்ட சொல்லிட்டு அழா குறைய அழுதார். அம்மா அம்மா அம்மா, படாத பாடுபட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு தப்ப சேர்த்து வைத்திருந்தோம், எல்லா தவமும் போயிடுச்சே அப்படின்னு தங்க கட்டியை தூக்கி போட்டாச்சு அந்த மூலையில். அப்போதான் இந்த மனைவி ஒரு யோஜனை சொன்னா, அட என்னங்க எப்போ பார்த்தாலும் இந்த ஆம்பளைங்க எதான்னு ஒன்றும் டங்குன்னு அப்படியே தாமரைப்பூ மாதிரி, இந்த வாழைப்பூ மாதிரி பூமியவே பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா ஏன் அப்படின்னு அவர் தவத்தை இழந்தது அவர் வருத்தம் ஏன் அப்படின்னு கேட்டார். அப்போ தான் சொன்னார், இந்த ராமச்சந்திரமூர்த்தி இப்படி கொடுத்தாரு இல்லையா? ஆமாம், அதான் பார்க்க முடியலன்னு சொல்கிறேனே. கவலைப்படாதீங்க, இந்த பட்டாபிஷேகம் முடிஞ்சு இதெல்லாம் முடித்த உடனே இந்த ராமர் அரண்மனையில் அங்கேருந்து கிளம்பி திருவீதி உலாவாக வருவார். வரும்பொழுது நம்ம குடிசை நம்ம வீட்டு பக்கமாக தான் போயாகணும். நம்ம வீடோ இந்த மொகனையில் கோணர்ன்றீங்களே அது அதனால இங்கே ராமருடைய ரதம் இங்கே வந்து அப்படி நின்று இந்த பக்கம் திரும்புறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், தாமதம் ஆகும். அப்பொழுது அந்த ராமச்சந்திரமூர்த்தியினுடைய முகத்தை தரிசனம் செய்து விட்டால் பாவம் போய் விடுகிறது. அப்புறம் என்ன கவலை? ஆஹா ஆஹா, அதனால தான் இல்லாள்னு சொல்கிறாங்களா? இல்லான் கிடையாது தமிழில், இல்லாள் உண்டு. காத்து கொண்டிருக்கின்றார். அதே போல் இந்த வைபவங்கள் எல்லாம் முடிஞ்ச உடனே ராமச்சந்திரமூர்த்தி அங்கிருந்து கிளம்பி திருவீதி உலா வருகின்றார். சிருங்கார முனிவருடைய ஆசிரமத்தை நெருங்கி திரும்பும் பொழுது பார்த்தால் அங்கே தேரில் ஆரோகணித்திருக்கக்கூடிய எழுந்தருளி இருக்கக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தியை தரிசனம் செய்தார். இவருடைய அவ்வளவு பாவங்களும் போய் மறுபடியும் தவம் சேர்ந்தது. பல ஆண்டுகள் காலமாக படிச்சுன்னு சொல்றதுனா பல நூற்றாண்டுகள் காலமாக நாம் செய்த பாவம் சூழ்ந்து இருண்டு அயோத்தியில் கோவில் கட்ட முடியாத அளவுக்கு இருந்தது. இப்பொழுது உத்தமமான சீலர்களின் அந்த உழைப்பின் காரணமாக அங்கே அந்த ஆலயம் எழுப்பப்படுகிறது. எப்படி அவருக்கு சிங்கார முனிவருக்கு மறுபடியும் தன்னுடைய தபஸ் அவரை பெற்றாரோ அதே போல மறுபடியும் நாம் அந்த அற்புதமான ஞான பூமியை பெற்றிருக்கிறோம். ராமச்சந்திரமூர்த்திக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். இன்று நாம் அனுபவித்தது தியாகராஜ சுவாமிகள் சொன்ன ராமாயண நிகழ்வு.